MF அலியை பாருங்க, அவங்க வந்து எங்கேயும் படிக்கல, அல்பானிக்கு உஸ்தாத் கிடையாது, புத்தம்னா உஸ்தாதா இருந்துச்சு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஷேக், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து ரெண்டு பக்கமான ரெண்டு குழுவினர் இருப்பாங்க. எது எடுத்துக்கினாலும் ஒரு சிலர் வந்து இப்போ அந்த காலத்துல இப்போ பேச்சாளர்களுக்கும் எழுத்தாளருக்கும் சண்டை இருக்கும். பேச்சாளர் தான் சிறந்த இது, பேச்சு தான் மக்களை வழி நடத்தும், இப்போ எழுத்து தான் வந்து சிறந்த சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃப் லேர்னர் vs வந்து சீக்கர்ஸ் சொல்லி ரெண்டு பிரிவாக இருக்காங்க. தாலிப் இல்ம்ஸ் ரெண்டு பிரிவாக ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, நான் கல்வியை தானாக தேடுவேன், புத்தகங்கள் இருக்குது, படித்தாலும் வந்து அல்லாவுடைய கல்வியை தேடுவேன், இதுக்கு நம்ம வந்து போயிட்டு கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, உலகமாக தான் கற்றுக்கணும், புத்தகங்களை வாசிக்கிறது சரியா அணுகுமுறை இல்லை, நீங்கள் புத்தகங்களை வாசிக்காதீங்க, உலகமாக கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூஸில் இருக்காங்க. செல்ஃப் லேர்னர்ஸ் இருக்காங்க. இவன் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து MF அலியை பாருங்க, அவங்க வந்து எங்கேயும் படிக்கல, நீங்கள் படிச்சா பார்த்தீங்கன்னா பட்டம்லாம் எதுவுமே இல்லை, அவர் வந்து MA Arabic படிச்சாரு, இல்லை MA Tamil படிச்சாரு, அவராக புத்தகங்களை படிச்சாரு, அவராக மார்க்கெட் சொல்றாரு பாருங்க. அவருடைய உஸ்தாத், அது அவர் வந்து எங்கேருந்து எடுத்தாருன்னா அவர் அல்பானி கிட்டே எடுத்தாரு, அவர் வந்து புத்தகம் வாசித்தா வந்து இப்படி ஆனாரு, அல்பானிக்கு உஸ்தாத் கிடையாது, புத்தகம்னா உஸ்தாதா இருந்துச்சு சொல்றாங்க. இப்போ இதுக்கான ஒரு குற்றச்சாட்டு அதுவா இருக்கு, ஏன்னா இதுக்கான விடையும் என்னவா இருக்கு?
முதல் விஷயம், என்னுடைய கல்வி தேடல்ங்கிறது தொடக்க வேண்டுமானா புத்தகங்கள் வழியா இருந்திருக்கலாம். ஏன்னா புத்தக வாசிப்பில் எனக்கு இருந்த ஆர்வம் அதன் பக்கம் கொண்டு போயிருக்கும், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா யாருடைய புத்தகங்களை படிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு இடத்துல வந்து நின்றுப்பேன்.
ம்
அது காரணம் என்ன, யாரிடம் சத்தியம் இருக்குது, யார் சொல்லுவது சிறந்ததா இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆய்வு பார்வை எனக்கு வந்திருக்கும், எனக்குள்ள உருவாகி இருக்கும்.
ம்
அப்போ நான் ஒத்து பார்க்கும்போது ஒருத்தருடைய புத்தகத்துல என்ன கருத்து இருக்குது, இன்னொருத்தருடைய புத்தகத்துல என்ன கருத்துக்கள் இருக்குது, ரெண்டு பேருக்கு இடையே எதுல கருத்து வேறுபாடு வருது, அதுல எது சரியான கருத்து. அப்ப எனக்கு இதுல கேள்வி எழுதுனா நான் என்ன செய்வேன்? புத்தகங்களை இன்னொரு புத்தகம் தேட முடியாது, ஏன்னா புத்தகங்களை தான் படிச்சுட்டு இருக்கேனே.
ம்
அப்ப அந்த இடத்துல எனக்கு ஒரு தேடலுக்கு இது சம்பந்தமா இன்னும் கூடுதலா கல்வி உள்ளவங்கள்ட்ட நம்ம கேட்கணும்னு நினைப்போம் இல்லையா?
ம்
அப்படிதான் நம்முடைய ஆசிரியர்களை நம்ம தேட வேண்டிய இடத்துல வரோம். அப்ப அதுல கல்வியாளர்களுடைய அந்த விஷயங்களை தெளிவுபடுத்தக்கூடிய, நமக்கு சந்தேகங்கள் வந்தா விளக்கக்கூடிய ஒருத்தரையாவது நம்ம தேடிக்கொள்ள இயல்பாகவே நம்ம உந்தப்படுவோம். அதுல நம்முடைய வயதால் மூத்தவர்கள், கொள்கையால் இவங்க சரியானவர்கள் அப்படின்னு நாம நம்பக்கூடியவங்களுடைய அவங்களுடைய அடிப்படைகள் சுன்னாவுக்கு உட்பட்டதா அப்படிங்கிற நம்ம உண்மையாகவே அறிந்திருக்கோம் அப்படின்னா அப்ப அந்த நேரத்துல அவங்கள்ட்ட கேட்போம். இப்ப இந்த கேள்வியில இப்ப நான் வேண்டுமானா ஆரம்பத்துல அப்படி இருந்திருக்கலாம். ஆனா எனக்கு வந்து இன்னும் நான் ஒரு வகுப்புல உட்கார்ந்து மார்க்க கல்வி தேடிக்கொள்ளணுங்கிற ஆசை எனக்கு கொஞ்சம் காலமான பிறகு வந்தது இல்லையா? அப்ப அதனுடைய ஒரு பக்குவம் அல்லது அதனுடைய ஒரு தளம் தான் வந்து ஒரு BI பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் இஸ்லாமிக் ஸ்டடீஸ்ல இஸ்லாமிக் கல்வியில் இளங்கலை அப்படிங்கிற கல்வி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து ஆரம்பத்துல அதுக்காக நான் சேர்ந்து 3 வருடங்களை படித்தேன். அது எனக்கு தேவையான அளவுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி நிறைய இருக்கு இல்லையா? அப்ப அதற்கான தேடல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மனிதன் முழுக்க வாழ்க்கை முழுக்க கல்வி வகுப்பறையில உட்கார்ந்து தேடிக்கொண்டே இருக்கிற சூழ்நிலை இருக்காது. குடும்ப நிலவரம், தேவைகள், மற்றவை எல்லாம் சேர்ந்துக்கும்.
கண்டிப்பா.
அப்ப சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் அப்படி தேடுவார். அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் அப்படி தேட முடியாது. அவர் கூடுதலா மற்ற அறிஞர்களுடைய பகுதி நேர வகுப்புகளை கலந்துக்குவார், அல்லது அவங்களுடைய வீடியோக்கள் இன்னைக்கு கேட்க முடியுது, ஆடியோக்கள்ல கேட்க முடியுது, உரைகள் இருக்குது, அதெல்லாம் கேட்க தேடுவாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கொண்டுதான் இருக்கும். முதல் விஷயம் இதுல நம்ம அறிய வேண்டியது என்னன்னா, புத்தக கல்விங்கிறது ஒரு துணை சாதனம். வாசிப்புக்கான கல்வியை பதிவு செய்யப்படுகிற இடம். அது கல்வி நினைவூட்டிக் கொள்வதற்கான இடம்.
ம்.
நாம் மறந்ததை நினைவூட்டும், நமக்கு சில விஷயங்களை அது சுட்டி காட்டும். ஆனா அது ஒன்றே போதுமானதா இருக்காது. ஏன்னா அந்த புத்தகத்தில் நமக்கு ஏதேனும் கேள்வி வந்து அந்த புத்தகம் பதில் சொல்ல போறதில்லை, அது ஒரு ஆசிரியர்கிட்ட போய் கேட்க வேண்டியது வரும். அல்ல அதே மாதிரி அந்த விஷயத்துக்கு பதிலளிக்கப்பட்ட வேற புத்தகத்தை தேடணும். அப்படின்னா என்ன, அந்த புத்தகத்துக்கான பதிலை இன்னொரு ஆசிரியர் தான் எழுதியிருப்பார்.
ம்.
அப்ப எப்படின்னா ஆசிரியர் பக்கம் தான் திரும்ப தேவை வருது. அப்ப ஆசிரியர்களிடமிருந்து கல்வியை கற்றுக்கொள்ளும் போது நமக்கு பல கேள்விக்கான விடை கிடைக்கும். புத்தகத்தை படிக்கும் போது தவறா விளங்கி கொண்டோமா அப்படிங்கறத கூட ஆசிரியர் உறுதி செய்வார். ஏன்னா புத்தகம் அது ஒரு ஜடப்பொருள், அது காகிதம், அதுல எழுதப்பட்ட ஒரு தவறா கூட விளங்கி கொள்ள வாய்ப்பு இருக்கு. ரொம்ப பிரபலமான ஒரு சொல் சொல்லப்படும், ஒருத்தன் புத்தகத்தை மட்டுமே நம்பி அதிலேயே பின்னாடி போய் கொண்டிருக்கிற கல்வி தேடக்கூடிய ஒருத்தர், ஒரு மருத்துவர், அந்த மருத்துவருடைய ஒரு உண்மை சம்பவம் தான் அதை சொல்றாங்க. அவர் வந்து அல் ஹப்பத்து சௌதா, அதாவது கருஞ்சீரகம், அது வந்து மரணத்தை தவிர அத்தனைக்கும் நிவாரணம் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குது. கருஞ்சீரகத்தில் மரணத்தை விட அனைத்துக்கும் நிவாரணம் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ அதை வாசிக்கக்கூடிய ஒருத்தர் அதை வந்து தவறா வாசிச்சிடுறாரு. அல் ஹப்பத்து சௌதாங்கிற அல் ஹப்பாங்கிற ஹையான்னு வச்சிடறாரு, வாசிச்சிடுறாரு இல்லையா? அப்ப என்ன ஆகுது, அவர் அதுல வந்து பாவ யாவா வாசிக்கும் போது அதுல வந்து கருத்து மாறிடுது. அப்ப என்னன்னு கேட்டா, கருஞ்சீரகம் அந்த அந்த விதை, கருப்பு விதைங்கிறதுக்கு போல கருப்பு பாம்புன்னு கருத்துல விளங்குறார்.
ம்.
கருப்பு பாம்பில் இருக்கிற விஷயத்துல அதுல மருந்து இருக்கிறத அவர் நினைச்சு அதுல மருந்து தயார் பண்றாரு. பிறகு அதுவே அவருக்கும் அதனால பல நோயாளிகள் சாகருக்கு காரணமாயிருச்சு. ஏன்னா தவறா விளங்கணும் தான் காரணம் அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்லுவாங்க.
ம்.
இது உண்மையும் கூட. நாம ஒரு விஷயத்தை படித்ததை சரியா விளங்கி கொண்டோமா, அதோடு தொடர்புடைய விஷயங்களை எல்லாம் நமக்கு தெளிவு கிடைச்சிச்சா, நமக்கு ஒரு விஷயத்தை படிச்ச உடனே நம்ம அந்த முடிவுக்கு வர முடியுமா, அதுக்கு இன்னும் மேலதிக விளக்கங்கள் அறிஞரால் சொல்லப்பட்டிருக்குதா, அதுல வரக்கூடிய கேள்விகளுக்கு சந்தேகங்களுக்கு பதில் இருக்கா இல்லையா, இது எப்படி தெரியும்? இன்னும் தேட வேண்டியது இருக்கும். அப்போ புத்தகங்களை மட்டுமே தேடிட்டு இருக்க முடியாது. ஒருத்தர் புத்தகத்தை மட்டுமே சார்ந்திருந்தாருன்னா அவர் வந்து புத்தகங்கள் மட்டுமே போதுமானவன் நினைத்தாருன்னா அவர் இந்த உலகத்துல புத்தக ஆசிரியர்களே தேவையில்லைன்னு நினைக்கிறார்.
ம்.
<laughs> அது எப்படி, அது சாத்தியமே இல்லை இல்லையா? ஒரு ஆசிரியர் இல்லாம புத்தகம் உருவாகாது.
அப்ப ஆசிரியர் தான் மூலம். அப்ப கல்வியை நீங்க சரியான மூலத்திலிருந்து எடுக்கிறீங்கன்னு முதல்ல ஆசிரியர்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க. புத்தகங்களை விட ஆசிரியர் தான் முதல்ல உருவாகிறார். அவர் தான் புத்தகங்களை எழுதுறாரு. அவரையே வந்து அந்த புத்தகத்தை பாடமா நடத்த சொல்லும் போது என்ன செய்வார்? வெறும் வாசிக்க மட்டும் செய்வாரா? அந்த புத்தகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவார், விளக்குவார். நான் இதைத்தான் குறிப்பிட வரேன் அப்படின்னு சொல்லுவார்.
ம். கண்டிப்பா.
அப்போ ஆசிரியர் தான் முக்கியமானவரா மாறுறாரு அந்த இடத்துல. புத்தகம் எதுக்காகன்னு கேட்டா அவருடைய முக்கியமான குறிப்புகளை அவர் ஏற்கனவே தொகுத்திருக்கிறாரு. அந்த தொகுப்புகளை நமக்கு கொடுக்கிறார். அவர் ஏற்கனவே கொண்டிருக்கிற விளக்கங்களுக்கு முக்கியமான ஆதாரங்களை தொகுத்திருப்பார். அந்த ஆதாரங்களை அவர் கொடுக்கிறார். இது உதாரணத்துக்கு இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவங்க புத்தகத்தை எழுதி கொடுத்தாங்க. அது ஒரு தொகுப்பு நூல். அந்த தொகுப்புல என்ன சொல்லப்படுது? ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை இருக்கு, அவருடைய சொல், செயல், அங்கீகாரம், ஹதீஸ்கள் இருக்குது. சில இடங்கள்ல நபித்தோழருடைய கூற்றுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப இது தொகுப்புகள். இந்த தொகுப்புகளை மட்டுமே சார்ந்து ஒருத்தர் வந்து ஹதீஸ்ல விளங்க முடியுமா? விளங்க முடியாது. சில இடங்கள்ல விளங்க முடியும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா தவறா எந்த இடத்துல விளங்குவோமா, அல்லது நமக்கு எங்கெல்லாம் கேள்வி வருதோ அதுக்கான விளக்கங்களை உடனே புகாரியுடைய விரிவுரையின் பக்கம் போக வேண்டியது இருக்கு. ஃபத்துல் பாரி அல்லது வேற விரிவுரைகள், இதுல எல்லாம் என்ன சொல்லப்படுது. இதே உதாரணம் தான் அதே ஃபத்துல் பாரியையும் புகாரியையும் படித்து விளங்கிய ஒரு ஆசிரியர் பாடமா நடத்தும் போது இன்னும் கூடுதல் சில இமாம்களுடைய கருத்துக்களை அவர் விளக்குவார்.
ம்.
அப்ப நமக்கு ஒரு நடுநிலை, ஒரு சமநிலை வரும் கல்வியில. கல்வியில ஒரு குறிப்பிட்ட விவகாரத்துல வேற என்னென்ன கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி ஒவ்வொரு விவகாரத்தையும் என்ன நிலைக்குள், என்ன லெவல்ல அதை வச்சு அணுகணும், என்ன படித்தரம், அது அது கொள்கை சம்பந்தப்பட்டதா அல்லது ஃபிக்ஹ் சட்டங்கள் சம்பந்தப்பட்டதா அல்லது மன்ஹஜ் சம்பந்தமான ஒரு விவகாரமா, இந்த மாதிரி விஷயங்களை பல விஷயங்களை அறியணும்னா அப்போ வந்து நம்ம கல்வியை வந்து ஒரு ஆசிரியரிடம் கற்றுக்கொள்வது தேவைப்படுது. நான் என்ன நினைக்கிறேன் கேட்டா, புத்தகங்களை அதன் மூலம் புத்தகங்கள்ல கல்வி தேடுறோம்னு சொல்றவங்க முற்றிலும் ஆசிரியரும் தேடுவதை மறுக்கக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு இருக்கிற வட்டம் ஒரு சின்ன வட்டம், அந்த சின்ன வட்டத்துக்குள்ள எங்களால் முடிஞ்ச வரைக்கும் புத்தகங்கள் வழியாவது நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்ல வராங்க.
ம்.
அதை முற்றிலும் அது மட்டும்தான் சரின்னு வாதம் செய்தா, அல்லது அதுல நாங்க தெளிவான நல்ல கல்வி எடுத்துக்கொண்டோம், அதுல நாங்க சரியாதான் விளங்கி இருக்கிறோம் அப்படின்னு வாதம் செய்தா அதுதான் தவறு. ஏன்னா அவங்களுடைய குறைபாடு அவங்களே அறிய முடியாது அதுல. ஏன்னா ஒரு ஆசிரியர் தான் அதை சுட்டி காட்ட வேண்டியது. அப்பதான் ஆசிரியரின் பக்கம் திரும்ப வேண்டிய தேவை வருது. அதே மாதிரிதான் ஆசிரியரிடம் கல்வி தேடுவதுதான் உண்மையிலே கல்வின்னு சொல்றவங்களும் முற்றிலும் புத்தகங்களை புறக்கணிக்கிறவங்க அல்ல. நான் பார்த்த வரைக்கும் அவங்க அந்த புத்தகங்களை வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஆசிரியருடைய இடத்துல வச்சு பேசுறவங்களுக்கு பதில் சொல்றாங்க.
ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு ஆசிரியரிடம் கல்வி தேடும், புத்தகங்களை மட்டுமே நம்பி நீ இப்படி கல்வி தேடுறது சரியான ஒரு கேள்வி எழுப்பும் போது உடனே அது ஒரு விவாதமா மாறுது. இதுல உண்மை என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு ஆசிரியரும் புத்தகங்களோடு தான் இருக்கிறார்.
ஒவ்வொரு மாணவரும் ஆசிரியரோடும் இருக்கிறார், புத்தகங்களோடும் இருக்கிறார். முதலில் ஒரு மாணவர் என்று சொன்னா அவர் ஆசிரியரிடமும் இருக்க வேண்டும், புத்தகங்களிடமும் இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு மாணவர் ஆசிரியரிடம் கற்றுக்கொள்கிறார், அதை புத்தகங்கள் மூலமா நினைவூட்டிக் கொள்கிறார், இவர் குறித்து வைக்கிறார். இவர் குறித்து வைக்கிறது புத்தகம் தானே.
கண்டிப்பா.
அப்போ அதுவே ஒரு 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 விதத்துல அவரே ஒரு தொகுப்பு உருவாக்குறாரு. அப்போ வந்து எழுதப்படுதல்ங்கிறது தேவையானதா மாறுது. அல்லாஹு தாலா அவருடைய வேதத்தை குர்ஆனை இறக்கி இருக்கிறான். அதுக்கு ஒரு மகத்தான மிகச்சிறந்த ஆசிரியரையும் அனுப்பி வைத்தான். அப்ப முதல்ல ஆசிரியர் அதுக்கு தகுதியான ஒரு நபியை அல்லாஹ் படைச்சிட்டான். அதுக்கு பிறகு அந்த நபிக்கான அந்த அந்தஸ்தை கொடுத்து அல்லாஹ் அவனுடைய வார்த்தைகளை இறக்குறான். அந்த அல்லாஹ்வின் வார்த்தைக்கு கூட அதை தெளிவுபடுத்த வேண்டிய, விளக்க வேண்டிய ஒரு மகத்தான ஆசிரியர் தேவைப்படுது. அது நபிங்கிற அந்தஸ்துல ஒருவர் இருக்க வேண்டும்ங்கிறது, அவருடைய வகியை பெறக்கூடிய அந்த தகுதி அவருக்கு இருக்க வேண்டும்ங்கிறது அல்லாஹ் முடிவு செய்துட்டான். அந்த வகையில் நபி அல்லாஹ் அனுப்பினா, அதனாலதான் அந்த நபி யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி முதலில் ஓதி காட்டுகிறார். இது ஓதி காட்டுதல், திலாவத். அப்போ அந்த நபிக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது, அவர் திலாவத் செய்கிறார். அப்ப திலாவத் செய்ததோடு அவர் நிறுத்தி கொள்ளவில்லை. யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வின் வார்த்தைகளை அவர் ஓதி காட்டுகிறார். அப்ப ஓதி காட்டும்போது கையில புக்கா இல்ல அது, ஆனா அல்லாஹ்விடமிருந்து அது இறக்கப்பட்ட புத்தகம் தான். அதுதான் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இதுதான் வேதம், அல்லாஹ்வின் வார்த்தை, இது வேதம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை, இது அல்லாஹ்விடம் இறக்கப்பட்டது. அதை ஓதி காட்டுகிறார். ஓதி காட்டு வயுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறார். அப்ப அந்த ஓதி காட்டிய அடிப்படையில அவர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுறார். அவருடைய குறைகளை நீக்குகிறார். இந்த குறைகளை நீக்குவதுதான் பரிசுத்தப்படுத்துவது. ஏன்னா அழுக்கு இருந்தா தானே நீக்கப்படுவது பரிசுத்தமாகும். அப்போ ஒரு ஆசிரியரிடம் ஒரு மாணவர் போகும்போது அந்த ஆசிரியர் இவரை விட கல்வியில் மூத்தவரா இருக்கும் பொழுது அவர் இவருடைய குறைகளை கண்டறிந்து அது அந்த குறைகளை நீக்குவார், பரிசுத்தப்படுத்துவார். இப்படி இருக்கக்கூடாது, இப்படித்தான் புரியணும், இப்படிதான் செய்யணும், இப்படி செய்யக்கூடாது, ஒவ்வொன்றையும் அவர் விளக்குறார். அந்த குறைகளை சரி செய்துகிட்டே இருப்பார். அதனால தான் வந்து இந்த பணி ரசூலுல்லாவின் மூலமாக முதல் சமுதாய மக்களுக்கு, நபித்தோழர்களுக்கு நடந்துச்சு. அவங்க ஏற்கனவே பல அசுத்தங்கள்ல இருந்தாங்க, குஃபுரிலும் ஷிர்கிலும் இருந்தாங்க, பல மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள்ல விழுந்திருந்தாங்க, மூட நம்பிக்கைகள்ல விழுந்திருந்தாங்க, வாழ்க்கையில நிறைய ஒழுக்கங்கள் கேடுகள்ல மானக்கேடுகள்ல விழுந்திருந்தாங்க. அத்தனையிலையும் குர்ஆனை ஓதி காட்டுவதிலும் பரிசுத்தப்படுத்துறாங்க. இது வெறும் ஓதி காட்டுவதின் மூலமா மட்டும் நடந்ததில்லை. ஓதி காட்டிய பிறகு எப்படி அதை விளங்கி கொள்ளணும், அதை எப்படி வாழ்க்கையில செயல்படுத்தணும், அது எல்லாமே அதுல சேருது. வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, இங்கதான் தாலீம். அல்லாஹு தாலா நபியை அனுப்பியது தாலீமுக்காக. அப்ப தாலீம், வயுஅல்லிமுஹுமுல் கிதாப், கிதாபை தாலீம் செய்வார். தாலீம் என்று சொன்னா கற்றுக் கொடுப்பது, கற்பிப்பது. அப்போ அதான் இல்ம். இல்ம் என்பது ஒரு ஆசிரியரால் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதுக்கு வேதம் ஒரு ஆதாரம். அப்ப அல்லாஹ் வேதத்தை இறக்கிட்டான், அதை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியரை அனுப்பிட்டான். அந்த ஆசிரியர் தான் ஒரு நபி, மகத்தான நபி, ஹாத்தமுன் நபி, கடைசி நபி. அவர் அந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
கற்றுக் கொடுப்பதை எப்படி கற்றுக் கொடுக்கிறார்? வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, ஹிக்மத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். அந்த ஹிக்மா என்பது அந்த வேதத்தில் இருக்கின்ற அதை விளங்குவதற்கான சரியான முறை. அதுதான் நபியின் வழிமுறை. நபியின் சொல்லாலும் வாழ்க்கை முறையாலும் நபி ஒரு விஷயத்தை ஏற்பதும் மறுப்பதும் இது சம்பந்தமான விளக்கங்களை கொடுத்தும் நபி தன்னுடைய ஹிக்மத்தை, குர்ஆன்ல இருக்கிற ஹிக்மத்தை தன்னுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு. அதே நபிக்கு அல்லாஹ் தஆலா அதை கற்றுக் கொடுத்துறாரு. அந்த இல்மா அல்லாஹ் நபி கொடுத்துருக்கான், வேதத்தையும் கொடுத்துட்டா அந்த இல்மையும் கொடுத்துட்டா ஹிக்மத்தை கொண்டு தாலீம் செய்யறார். அப்ப தாலீம் அப்படின்னு சொன்னாலே தாலீம் என்பது வேறு, கிராஅத் என்பது வேறு, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. கிராஅத் வாசித்தல், தாலீம் கற்றுக் கொடுத்தல், கற்றுக்கொள்ளுதல். அப்போ தாலீம் நடக்க வேண்டும்னா ஆசிரியர் இல்லாமல் அது சாத்தியம் இல்லை. தாலீமின் மூலமா தான் இல்மு சரியா கிடைக்கும். இன்னமல் இல்மு பித்தஅல்லும், நிச்சயமா கல்வி என்பது அல் இல்ம் என்பது கற்றுக்கொள்வதால் வருவது, கற்றுக் கொடுக்கப்பட்டு அது கிடைப்பது, அதுதான் வந்து தாலீம். அப்ப தாலீமுக்கு தேவையானதுதான் புத்தகம்.
புத்தகம்.
ஆகவேதான் ஒவ்வொரு ஆசிரியர் பாடம் நடந்தும் புத்தகம் திறந்து கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
புத்தகத்தை அவரே வைத்துக்கிறார், வைத்துக்கொண்டு மாணவர்கிட்டையும் புத்தகத்துல பாருங்கிறார். எதுக்கு? அப்ப தாலீமுக்கு புத்தகம் ரொம்ப உதவியா இருக்கு. முற்றிலும் ஆசிரியர் தேவையில்லைன்னு நினைத்தால் குற்றம். நான் ஆசிரியரிடம் தேடவே தேவையில்லை நினைத்தால் தப்பு. அது ஒரு அறியாமை, அது மிகப்பெரிய அறியாமை. ஏன்னா எப்போது ஒரு மாணவர் இந்த இடத்துக்கு வந்துட்டாரோ அப்போ அவர் வந்து தன்னையே ஆங்காரத்தோடு ஆணவத்தோடு தனக்கு எல்லாம் தெரிந்தது போன்ற மனநிலைக்கு வந்துடுவார். ஆசிரியர் பக்கம் தனக்கு தேவை இருக்குங்கிறத அவர் உணராத மூடராக மாறிடுவார். அதுவே அவருக்கு கல்வியின் வாசல் அடைச்சிடும்.
ம்.
அப்ப வெறும் புத்தகத்தின் பக்கம் மட்டும் நின்று கொண்டிருப்பார். அது அவர் நினைக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு ஒத்த கருத்துக்கள்லாம் புத்தகங்களை படிச்சுட்டு இதெல்லாம் இல்மு, இதெல்லாம் சரி, இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னிச்சையா ஒரு முடிவுக்கு வந்துருவார். அவருக்கு பக்குவம் இருக்காது, பண்புகள் இருக்காது, அவர்கிட்ட ஒழுக்கங்கள் இருக்காது, அவருடைய தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்க மாட்டாரு, வாதம் செய்வராக இருப்பாரு, குதர்க்கம் பேசுகிறவராக இருப்பாரு, இப்படி ஒரு நிலைக்கு போயிடுவார். ஆகவே வந்து நாம தவிர்க்க முடியாத ஒன்றுதான் மிக முக்கியமான ஆசிரியரோட மாணவர் உறவு. அதே மாதிரி ஒரு மாணவருக்கு அந்த ஆசிரியருக்கு பிறகு ஆசிரியர் இல்லாத போது ஒரு உறவு தேவைப்படுது. அந்த உறவு தான் புத்தகங்கள். கல்விக்கு ரெண்டுமே தேவைதான், ஆனா அதுல முதலிடத்துல இருக்கிற ஆசிரியர் தான். ஏன்னா புத்தகங்களே அவர்கள் வழியா தான் வருது இல்லையா? அப்ப அந்த ஆசிரியருடைய தான் அவர் எழுதி வைப்பதன் மூலமா தான் அந்த கல்வியை அவர் பதிவு செய்துட்டு இறந்திருக்கிறார்.
ம்.
அப்ப இறந்த ஒரு ஆசிரியரை நாம் அடையாத போது புத்தகத்தை தேடிக்கொள்கிறோம், சரியா? உயிரோடு ஆசிரியரை நாம் அவரை அடையும் போது ஆசிரியரை தேடிக்கொள்கிறோம். உயிரோடு இருந்தும் அவரை அடைய முடியாத போது குறைந்தபட்ச வாய்ப்புகள் என்ன இருக்குதோ அதை பயன்படுத்துறோம். அதுல புத்தகங்கள் ஒரு பகுதி.